கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தைக்குள்ளே தான் ஜீவன், வல்லமை, ஆளுகை, அதிகாரம் இருக்கிறது. அந்த ஆளுகை அதிகாரத்தை கொண்டுதான் இந்த பொல்லாத உலகத்தை மேற்கொண்டு ஜெயம் எடுக்கணுங்க. அப்படினாலே நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. இப்பொழுது நாம் அந்த பொல்லாத பிரபஞ்சத்தை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம், பேசிக்கொண்டு வருகிறோம். அதே எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10, 11 2 வசனத்தை நான் வாசிக்கிறேன். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னுட்டு பவுலுங்க அழகா சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னா, கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவர் சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நாம் பலன் கொள்ளணும். பலன் கொள்றதுக்கு இப்போ நிறைய காரியங்கள் இருக்கு. இந்த மல்யுத்த வீரர்கள்லாம் நிறைய சாப்பிட்டு அதிக நேரம் பிரயாசப்பட்டு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவாங்க, உடம்பை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொண்டது. காரணம், தன்னை விட மிஞ்சின பலசாலியை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக பயிற்சி எடுத்து கொண்டிருப்பாங்க. அதெல்லாம் வேஸ்ட், அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. எல்லாரும் கை தட்டுவாங்க, சிரிப்பாங்க, தோத்தவனுக்காக ஜெயித்தவனுக்காக அப்படின்னு ஒரு கூட்டங்கள் அங்கே நிச்சயம் இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி வேணும். மனுஷனோட மனுஷன் எதிர்த்து நின்று போராடி என்ன பிரயோஜனம்? ஒருத்தன் தோப்பான், ஒருத்தன் ஜெயிப்பான். ஜெயிக்கிறவன் அங்கீகரிக்கும், தோக்கிறவனை கைவிடும். அடுத்தால தோத்தவன் மறுபடியும் எழும்பி வந்து நிச்சயவான் ஜெயிப்பான். இது உலக வாழ்க்கை. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படி இல்லை. பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நின்று போராடி ஜெயித்து வெற்றி பெறணும். அதாங்க, அதுக்கு தான் தேவன் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் சொன்னாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சகல அதிகாரத்தை, அந்த கொடுக்கப்பட்ட சகல அதிகாரத்தை நாம் எடுத்து, நம்முடைய கரத்தில் எடுத்து அதை வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடு, பிசாசின் தந்திரங்களோடு, சூரியங்களோடு. இன்னைக்கு பாருங்க, நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டது எது தெரியுமா? ஏவல், சூனியம், மாந்திரிகத்தில் தான் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு கிடக்கிறாங்க. ஆமா, நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. அதனால சிலருக்கு பக்கவாதம் வந்திருக்கு, சிலருக்கு உடல்ல அங்கங்க அங்கங்க திட்டு திட்டா பருக்கள் வந்திருக்கும், சிலருக்கு அப்படியே என்னன்னு கேட்டால் ஒரு மாதிரி தழும்புகள் வந்திருக்கும்.
சிலருக்கு சரியானபடி செயல்பட முடியாது, பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் என்னன்னு கேட்டாச்சுன்னா, இதான் அந்த வானமண்டலத்தினுடைய பொல்லாத ஆவி செய்கிற விஷயம். அதனால தான் பவுல் வந்து ரொம்ப தெளிவாக எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்கணும், பிசாசினுடைய தந்திரத்தை முறியடிக்கணும். நீங்க முறியடிச்சு பாருங்களேன், ஒரு முறை முறியடிச்சிங்கன்னா அடுத்த முறை ஒரு ஆயத்தம் வந்துடும் உங்களுக்கு. சரி, இவ்வளவுதானே, நம்ம மேற்கொண்டுடலாம், ஜெயம் எடுத்துடலாம், கர்த்தர் இருக்கிறார், வெற்றி சிறந்துடலாம் ஓடுவீங்க. ஏமாந்துடாதீங்க, ஏமாந்துடாதீங்க, ஏமாந்துடாதீங்க. ஏன் தெரியுமா? இந்த பொல்லாத பிசாசு இருக்கு பார்த்தீங்களா, திராணி, சாத்தானுடைய எதிர்த்து நிற்கக்கூடிய திராணி நமக்கு வந்து சில நேரங்கள் நம்ம குறையும் பொழுது அது நம்மளை மேற்கொண்டுறோங்க. அதனால தான் சொல்கிறாங்க, அவர்லாம் ஒரு நேரத்தில் எவ்வளவு பயங்கரமான பேய்கள்லாம் துரத்துனார், எப்படி செய்தார், டே அப்பா பராக்கிரமசாலியாக இருந்தார் அப்படின்ட்டு. ஒவ்வொரு கிராமங்களில் பட்டணங்களில் ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரரை வைத்த நோக்கம் என்னன்னு தெரியுமா? இந்த வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளை பூரா அழிப்பதற்காகத்தான், கிரியில அழிப்பதற்காக. சரிங்களா? நம்ம அதுக்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சரி, நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மனமகிழ்ச்சியான நல்ல கால வேளைக்காய் நன்றி. கேட்கிற சத்தியத்தை நம்முடைய பிள்ளைகள் ஆர்வமாய் கேட்டு அதன்படி செய்யவும் அதன்படி வாழவும் கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறையா. நிறைவு தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.